Bigg Boss show போற போக்க பார்த்தா 105 நாள் 110 நாள்லாம் கண்டிப்பா போறதுக்கு வாய்ப்பே இல்லை. 90 நாள்லயே இழுத்து மூடிட்டு போவேன். விஜய் சேதுபதியை கைது பண்றதுக்கும் தீபகை கைது பண்றதுலயும் எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. பிக் பாஸ் ஷோ மேல கேஸ் போடலாம், இல்லைன்னா பிக் பாஸ் அந்த டைப் பண்ணி கொடுத்த ரைட்டர் மேல கேஸ். ஹாய் மக்களே, வணக்கம். பிக் பாஸ் 8 ஆரம்பிச்சு என்னடா இன்னும் இந்த சீசன்ல எந்த ஒரு கேஸுமே வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல தோ வந்துச்சே ஒரு தரமான சம்பவம். பிக் பாஸ் ஷோ சீசன் 1 ஆரம்பிக்கும் போதே இந்த ஷோ கலாச்சார சீரழிவை ஏற்படுத்துது, குடும்பத்தோட உட்காந்து யாருமே பார்க்க முடியல, என்னடா கன்றாவீதி எல்லாருமே அரைங்குறிமா ட்ரெஸ்ஸை போட்டுட்டே சுத்துறாங்க அப்படின்னு நிறைய மக்கள் அங்கங்க கொடி பிடிச்சி போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சீசன்ல பிக் பாஸ் ஷோவே இழுத்து மூடுற அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனை யாரால வந்துச்சு, எதுக்காக வந்துச்சு, அப்படி என்ன பிரச்சனை வந்துச்சு, இதனால விஜய் சேதுபதி கைது ஆவாரா ஆக மாட்டாரா, இதை பத்தியெல்லாம் தான் இன்னைக்கு வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிக் பாஸ் ஷோல சமுதாயத்துக்கு தேவையான கண்டென்ட் இருக்குதோ இல்லையோ, ஆனா லவ் கண்டென்ட் ஒவ்வொரு சீசன்லயும் கன்ஃபார்மா இருந்துட்டு தான் இருக்கு. போன சீசன்ல கூட நிக்சனும் ஐஸும் பண்ண கூத்தெல்லாம் நம்ம கண்ணால பார்க்க முடியாத அளவுக்கு கன்றாவியா இருந்துச்சு. இந்த சீசன்ல கூட நல்லா விளையாண்டுட்டு இருந்த தர்ஷிகா திடீர்னு இந்த விஷால் பையன் கூட சேர்ந்து லவ் கண்டென்ட் கொடுக்குறேன், நான் அவனை லவ் பண்றேன் அப்படின்னு என்னைக்கு ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே தர்ஷிகாவோட கேம் போய் போன வாரம் தர்ஷிகா எலிமினேட்டும் ஆகியிருக்காங்க. பிக் பாஸ் தான் ரியாலிட்டி ஷோலேயே ரேங்க் 1ல இருக்கு, அதுதான் ரொம்பவே டிஆர்பி அதிகமாக இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருந்த காலம் போய் பிக் பாஸ்னாவே நிறைய மக்களோட மனசுல இப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பிக் பாஸ் பாக்குற அந்த ஒரு மணி நேரம் எங்க வீடும் சேர்ந்து கலவரமா மாறுது. ஏன்னா அந்த ஷோ ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஒரே கண்டென்ட் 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 கொடுக்குறேன் அப்படின்ட்டு எல்லாரும் மாறி மாறி அவங்களோட நெகட்டிவ் வைப்ஸ் தான் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அதை பார்க்கறதுனால எங்களுக்கு எந்த ஒரு யூஸுமே கிடையாது. அதை பார்த்து எங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் எப்படிலாம் புள்ளி பண்ணலாம், எப்படிலாம் கண்டென்ட் கிரியேட் பண்ணலாம், எப்படிலாம் ஒரு விஷயத்தை திரிச்சு விடலாம் அப்படின்னு நிறையா தேவையில்லாத விஷயத்தை தான் கத்துக்கிறாங்களே தவிர அந்த ஷோனால எங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்களோ இல்லை நாங்களோ எந்த ஒரு பயனும் அடையல அப்படின்னு மக்கள் இப்போ நிறைய இடத்துல பேட்டி கூட கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு இன்ட்ரெஸ்டோட ரசிச்சு பார்த்த மக்களே இப்போ ரொம்பவே கம்மியாயிட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுது. முக்கியமா இந்த சீசன்ல ஒண்ணுமே இல்லை. இதுக்கு முந்தின சீசன்லலாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க் எல்லாம் வச்சிருந்தாங்க. ஆனா இப்பெல்லாம் டாஸ்க்கு பதிலாக கண்டென்ட்ல தான் அவங்க ரொம்பவே கான்சன்ட்ரேட் பண்றாங்களோ அப்படின்னு தோணுது. அதனால மக்களுக்கு பார்க்குற இன்ட்ரெஸ்டும் கம்மியாயிட்டு தான் இருக்கு. மக்கள்லாம் ஏன் வந்து பிக் பாஸை பார்க்கறத தவிர்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் ஏன் நேத்து நடந்த சம்பவத்திலே சொல்லலாம். ராணவ் அடிபட்டு பக்கத்துல துடிக்கிறாரு, எனக்கு வலிக்குதுன்ட்டு. ஆனா பக்கத்திலே இருக்க சௌந்தர்யா, ஜெஃப்ரி, பவித்ரா இவங்க எல்லாரும் அவன் நடிக்கிறான் நடிக்கிறான்னு தான் சொல்றாங்களே தவிர அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்கோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கோ யாருமே முன்னாடி வரல. இன்னொரு விஷயம்னா ஜெஃப்ரி சொல்றாரு, நான் அவனை தள்ளி விட்டது ரைட் சைடு, அவன் பிடிச்சிட்டு அழுகிறது லெஃப்ட் சைடு, அதனால அவன் கண்டிப்பா நடிக்கிறான் அப்படின்னு தான் ஜெஃப்ரி பக்கத்துல இருந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரே தவிர ஒரு மனுஷன் இங்க வந்து கீழே உளுந்து துடிக்கிறான், வலிக்குது வலிக்குதுன்னு சொல்றான், நடிக்கல அப்படின்னு சொல்லி கத்தி அழுகுறான். ஆனா கொஞ்சம் கூட ஒரு ஹியூமனிட்டியே இல்லாம அவன் நடிக்கிறான் நடிக்கிறான்னு மட்டும் தான் சொல்லியிருந்தாங்களே தவிர யாருமே அவருக்கு ஹெல்ப் பண்ண வரல. இன்னொரு விஷயம் என்னன்னா, விஷாலும் அருணும் வந்து அவரை தூக்கிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்காக போறாங்க. அப்ப கூட இந்த ஜெஃப்ரி, சௌந்தர்யா, அன்ஷிதா, பவித்ரா இவங்க எல்லாருமே அவங்களோட டாஸ்க்ல தான் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர அவன் நடிக்கிறாங்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர ஒருத்தருக்கு அப்படி அடிபட்டு தூக்கிட்டு போறாங்களே நாமளும் கூட போலாமேங்கிற ஒரு சின்னதா கூட அவங்க மனசுல ஒரு மனிதாபிமானம் இல்லை அப்படிங்கிறத ரொம்பவே வருந்தத்தக்க செயலா இருக்கு. எதிரியாவே இருந்தாலும் பக்கத்துல ஒருத்தன் அடிபட்டு துடிக்கிறான் அப்படின்னா கண்டிப்பா யாரா இருந்தாலும் போய் ஹெல்ப் பண்ணதான் செய்வாங்க. ஆனா இவங்களோட மனசு எல்லாமே டாஸ்க் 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 தான் இருக்கு. அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனாவே அவங்களோட மனசு இப்படி ஆயிடுதா, இல்ல இவங்க எல்லாருமே சேர்ந்து ராணுவ வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்தே தான் பார்த்துட்டு இருக்கோம். ராணுவ வந்து அந்த வீட்டுக்குள்ள தனியாவே தான் இருந்துட்டு இருக்கிறாரு. யாருமே எந்த ஒரு கேங்லயுமே ராணுவ சேர்த்துக்கல. அதனால ஒருத்தரை பிடிக்கல அப்படிங்கறதுனால அவருக்கு அடிபட்டா கூட கண்டுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை அந்த பிக் பாஸ் வீடு உருவாக்கிருதா? இந்த டாஸ்க்கு மட்டும் இல்ல, எந்த சீசன்லயுமே இல்லாத அளவுக்கு இந்த சீசன்ல எந்த ஒரு டாஸ்கையுமே கண்டஸ்டன்ட்ஸ் டாஸ்கா பார்த்து விளையாடவே மாட்டேங்கிறாங்க. ரொம்பவே முரட்டுத்தனமா தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட last week labour and factory manager task நடந்துச்சு. அதுல கூட அருண் பிரசாத் அவர் வந்து என்னென்ன மாதிரியான வார்த்தைகள்லாம் எடுத்து வைக்கிறாரு அப்படின்னா, லேபர்னா என்ன பிச்சைக்காரங்களா, லேபர்னா என்ன உங்களோட அடிமைகளா, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணும்போது அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வேணா ஒரு ஹீரோவா தெரியலாம், இவர் யாருமே டிஃபெண்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரியான மனநிலைக்கு கொண்டு வரலாம். ஆனா வெளியே பாக்குறவங்களுக்கு எந்த அளவுக்கு இது மனசுல தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்னு தெரியாமையே அவங்க பேசிட்டு இருக்காங்க. எத்தனை கோடி ஜனங்கள் இதை பார்த்துட்டு இருக்காங்க, இது மக்கள் மனசுல எந்த மாதிரி போய் சேரும் அப்படிங்கிற தாட்டு கொஞ்சம் கூட இல்லாம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. பிக் பாஸ் ஷோ போற போக்க பார்த்தா 105 நாள் 110 நாள்லாம் கண்டிப்பா போறதுக்கு வாய்ப்பே இல்லை. 90 நாள்லயே இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் இப்போ அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. மக்கள் கிட்ட இருந்தும் எதிர்ப்பு வருது, உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸும் வந்து முரட்டுத்தனமா தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதனால இந்த பிக் பாஸ் ஷோவை அடுத்த சீசன் வராம பாத்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த சீசனையே சீக்கிரமா முடிச்சா நல்லதுன்னு தான் தோணுது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்போ போன வாரம் கூட பிக் பாஸ் ஷோ ஆரம்பிச்சோடனே வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் அப்படின்னு சில சீன்ஸ் எல்லாம் போடுவாங்க. அப்படி போன வாரம் போட்ட வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை தீபக் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் எடுத்து வந்து படிக்கிறாரு. ஆத்தங்குடி Tiles வந்து முன்ன மாதிரிலாம் கிடையாது, அதை விட பெட்டரா இப்போ KAG Tiles தான் ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, அதனால எல்லாருமே KAG டைல்ஸை யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஆத்தங்குடி டைல்ஸை வந்து ரொம்ப கீழ்த்தரமாகவும் KAG டைல்ஸை ரொம்ப பெருமிதப்படுத்துற மாதிரி மேலே வச்சும் பேசியிருக்கிறாரு. அதனால இப்போ ஆத்தங்குடி Tiles உரிமையாளர்கள் எல்லாருமே தீபக் மேலையும் இந்த தீபக் பேசினதை அலோ பண்ண பிக் பாஸ் ஷோ மேலையும் இந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கண்டும் காணாம இருந்த ஷோவோட ஹோஸ்ட் விஜய் சேதுபதி மேலையும் இப்போ கேஸ் போட்டிருக்காங்க. இல்ல எனக்கு ஒண்ணு புரியல, கன்ஃபெக்ஷன் ரூம்ல இருந்து வந்த லெட்டரை தீபக் எடுத்து படிச்சாரு, இதுல படிச்சவர் மேல தப்பா இல்ல அந்த லெட்டரை டைப் பண்ண அந்த ரைட்டர் மேல தப்பா?
இல்ல இது எல்லாத்தையும் ஓரமா நின்று சிவனேன்னு பார்த்திருந்த விஜய் சேதுபதி மேல தப்பா? இதுல விஜய் சேதுபதியை கைது பண்றதுக்கும் தீபகை கைது பண்றதுலயும் எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. பிக் பாஸ் ஷோ மேல கேஸ் போடலாம், இல்லைன்னா பிக் பாஸ் அந்த டைப் பண்ணி கொடுத்த ரைட்டர் மேல கேஸ் போடலாம், அதுல ஒரு நியாயம் இருக்கு. இவங்க மேலாம் கேஸ் போடுறதுல எந்த ஒரு நியாயமே கண்டிப்பா இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. இந்த நியூஸ் சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இதை வச்சு எல்லாருமே வந்து தீபக் வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரு, அவரை வந்து இந்த கேஸ்னால அவர் வந்து வீட்டை விட்டு அனுப்பிச்சு விட்டுட்டாங்க அப்படிலாம் வந்து ரூமர்ஸை கிளப்பிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா தீபக்கோட ஒய்ஃப் வந்து அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, தீபக் வந்து இன்னுமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தான் இருக்காரு, யாரும் ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, இதுல தீபக்கோட தப்பு ஒண்ணுமே இல்லை, அங்க வந்த லெட்டரை படிச்சாரு அவ்வளவுதானே தவிர தீபக் மேல இதுல தனிப்பட்ட முறையில எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு அவங்க ஒய்ஃப் ட்விட்டர் பக்கத்துல போஸ்ட் போட்டு அந்த வீடியோ வேற தனியா வைரல் ஆகிட்டு இருக்கு. சரி, ஓகே மக்களே, என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்தா நீங்க சொல்லுங்க, பிக் பாஸ் ஷோ ஒரு சமுதாய சீர்கேடா? பிக் பாஸ் ஷோவை பார்த்து தான் உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்கெல்லாம் புள்ளி பண்ண கத்துக்கிறாங்களா? பிக் பாஸ் ஷோ ஓடுற அந்த ஒரு மணி நேரம் உங்க வீடு ஃபுல்லாவே நெகட்டிவ் வைப்ஸா இருக்கா? பிக் பாஸ் ஷோவை பார்த்தா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுதா? இந்த காரணங்களுக்காக பிக் பாஸ் ஷோவை கண்டிப்பா நிறுத்தியே தான் ஆகணுமா? பிக் பாஸ் அடுத்த சீசன் வந்தா பாப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா? இது எல்லாமே பிக் பாஸ் ஷோவை நடத்துறவங்க மேல தப்பா, இல்ல ஒரு ஷோவை ஷோவா பார்க்காம பர்சனலா எடுத்துக்கிட்டு தன்னைத்தானே வருத்திக்கிற நம்ம மக்கள் மேல தப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம உங்க பொண்ணான கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல வரேன். நான் உங்க Vayadi Petha Pulla தேவி.